தலைவிதியை மாற்றுமா ஒரு கணித பெயர் தான் இன்றைய பதிவு இதை பார்க்கக்கூடியதற்கே உங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து பாக்கியம் இருக்கணும்னு தான் நான் சொல்லுவேன் ஏன்னா இந்த செகண்ட் இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு கண்ணில் பட்டிருக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஏதோ ஒரு வகையில இந்த பிரபஞ்சம் வந்து உங்களோட கனெக்ட் ஆகி உங்களுக்கான ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லுது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ளலாம் அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பதிவாக இது இருக்க போகுது தலையெழுத்துங்கிறது என்னதுங்க இப்போ நீங்கள் பிறக்கும் பொழுது நீங்க பிறந்த நேரப்படி ஒரு சில கிரகங்கள் உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை வைத்து உங்களுடைய விதி எப்படி நிர்ணயிக்கப்பட்டிருக்கு உங்களுடைய லைஃப் ஜேர்னி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் தான் தலையெழுத்து அப்படிங்கிறோம் அந்த தலையெழுத்தை மாற்ற முடியுமா தலைவிதியை மாற்ற முடியுமா ஏன்னா என் கணித பெயருங்கிறது எல்லாருமே இதற்காக எடுத்துக்கொள்கிறார்கள் என்றால் அவர்களுடைய லைஃப்ல நிறைய ஃபெயிலியர்ஸை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அல்லது அவங்களுடைய லைஃப்ல ரொம்ப ஒரு அன்லக்கியான திசை அல்லது அந்தர திசையில் இருப்பாங்க அந்த மாதிரி சமயத்தில் தான் என் கணித ரீதியான பேர்களை அமைத்துக் கொள்வதற்கு அவங்க முயற்சிகளே எடுப்பாங்க ஏன் என் கணித ரீதியான திருத்தம் பண்ணுறாங்க தங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக அப்போ அப்படி நல்லது நடந்துருதா அப்போ தலைவிதி என்ன ஆகுது அப்படிங்கிற கேள்வி நம்ம நேயர்களுக்கு நிறைய பேர்களுக்கு இருக்கலாம் இப்போ நான் அதற்கான விளக்கங்களை நான் சொல்கிறேன் இறைவன் இந்த பூமிக்கு நம்மளை அனுப்பும் பொழுது ஒரு சில விதி பயன்களை நம்ம வந்து எதிர்கொள்வதற்கான சக்தியோடு தான் நம்மளை படைச்சு ஆரம்பிச்சிருக்கேன் இப்போ எல்லார் நாளையும் எல்லா சமயத்துலையும் அவங்களுக்கு நேரக்கூடிய துன்பங்களை ஃபேஸ் பண்ணிட முடியாது சில நேரங்களில் எப்படி வந்து மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா வந்து சில சூழ்ச்சிகள் செய்து வெற்றி பெறாரோ அது மாதிரி இது வந்து உங்களுக்கு ஈஸியா அந்த டிஃபிகல்ட் பீரியடை கடந்து போவதற்கான வாய்ப்பை வந்து ஒரு எண்கணித பெயருங்கிறது கண்டிப்பாக உருவாக்கியே தரும் அந்த காலத்துல வந்து நம்மளுடைய சித்தர் பெருமானார்கள் வந்து இந்த பிரபஞ்சத்திடம் பேசி அந்த ரகசியங்களை பெறுவதற்காகவே தவம் இருந்தாங்க அவங்களுடைய தவ பயனாக நமக்கு கிடைத்தது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பீஜ மந்திரங்கள் இப்போ ஓம் அப்படிங்கிறது ஒரு பீஜ மந்திரம் ஸ்ரீம் அப்படிங்கிறது ஒரு பீஜ மந்திரம் இது மாதிரியான சப்தங்களை வைத்து அவர்கள் வந்து நிறைய மந்திரங்களை உருவாக்கினார்கள் இப்போ ஓம் நமச்சிவாயங்கிறது பஞ்சாட்சரம்னு சொல்கிறோம் அதே போல் ஓம் நமோ நாராயணாய போன்று எத்தனையோ மந்திரங்கள் இருக்கு இந்த மந்திரங்களை அவங்க உருவாக்குனதற்கு காரணமே அந்த மந்திரங்களை உச்சாரணம் செய்யும் பொழுது நெகட்டிவ் எனர்ஜியை விலக்கி கொண்டு பாசிட்டிவ் எனர்ஜியால் நம்ம வந்து நம்மளுடைய கஷ்டகாலத்தை கடக்கலாம் அப்படிங்கிறது தான் அதுவே உங்களுடைய பெயராகவே நம்ம அமைத்து கொண்டால் உங்களுடைய பெயரினுடைய சக்தியாகவே அந்த சப்தங்களை அந்த அதிர்வலைகளை அமைத்து கொண்டால் எந்த அளவுக்கு அது நன்மையை பயக்கும் அதுதான் வந்து என்கணிதமாக நம்ம முன்னோர்கள் உருவாக்கி சென்றார்கள் ஆனால் அந்த காலத்தில் வந்து இது ரொம்ப ஒரு ரகசியமான கலையாக மட்டுமே இருந்தது சக மனிதர்களுக்கு சாதாரண மனிதர்களுக்கு இது போகவே கூடாதுங்கிறதுக்காகவே இதை வந்து ரொம்ப மறைச்சி வச்சிருந்தாங்க ராஜாக்களுக்கும் மந்திரிகளுக்கும் அந்த மாதிரி அரச குடும்பங்களுக்கு மட்டுமே ஒரு காலத்தில் பயன்பட்டது அந்த காலத்தில் வந்து கிரேக்க அரசர்கள் வந்து அந்நிய நாட்டு மேலே படையெடுத்து போகும்போது கூட என் ரீதியாக எந்த தேதிகள் அவர்களுக்கு வந்து வெற்றியை தரும்ங்கிறதெல்லாம் தெரிந்து கொண்டு தான் அவங்க வந்து அந்த வெற்றிக்கான நாளை குறித்து வைத்து தான் அவங்க போவாங்களாம் அந்த அளவுக்கு வந்து பலன் கிடைக்கக்கூடிய கலையாக அவர்கள் கண்டிருக்கிறார்கள் இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த காலத்துல பகுத்தறிவு பேசக்கூடிய நம்மளுடைய மனிதர்களுக்கு சயின்ஸ்லயே ரொம்ப காம்ப்ளிகேட்டடான சயின்ஸாக நம்ம சொல்லக்கூடியது வந்து ராக்கெட் சயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அப்படிப்பட்ட ராக்கெட் சயின்ஸை கையாளக்கூடிய விஞ்ஞானிகளே ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சேட்டலைட்டையோ ஒரு ராக்கெட்டையோ உருவாக்கிட்டு அவங்க எங்க போறாங்க கடைசியா திருப்பதி ஸ்தலத்துக்கு போய் வேண்டிக்கிறாங்க நல்லபடியா போகணுங்கிறது சோ நம்மளுடைய அறிவை தாண்டி நம்மளுடைய அறிவியல் சிந்தனையை தாண்டி வேற ஏதோ ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் இருக்குது அப்படிங்கிறத சென்ற நூற்றாண்டின் தலை சிறந்த விஞ்ஞானியாக அறியப்பட்ட ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் முத கொண்டு ஒத்துக்கிட்டு இருக்காங்க ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் வந்து காட் டஸ் நாட் பிளே டைஸ் அப்படின்னே சொல்லி வச்சுட்டு போயிருக்காரு இறைவன் வந்து பகடைக்காயாக ஒருவருக்கும் அந்தந்த சமயத்தில் என்ன எண் வருதோ அதுதான் அவங்களுடைய விதிங்கிறதெல்லாம் நிர்ணயிக்கல ஸோ ஏற்கனவே இப்படி எல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இறைவன் வகுத்து வைத்து இருக்கிறார் அப்படின்னே சொல்கிறாங்க ஸோ அந்த அளவுக்கு ஒரு சயின்டிஸ்டே வந்து இதெல்லாம் வந்து ஆதரிக்கிறாங்க அதே மாதிரி மேத்தமேட்டிக்கல் ஜீனியஸ் பித்தாகரசைய தேரம்ஸ் இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் பாட புத்தகங்களில் அந்த பித்தாகரஸ் எண் கணிதத்தை ஆராய்ந்தவர் தான் ஸோ இந்த அளவுக்கு வந்து அதில் சக்தி இருக்குது இதை நம்ம முதலில் உணர்ந்து கொள்ளணும் சரி இது எப்படி விதியை வந்து மாற்றுது அப்படின்னு சொன்னு கேட்டிங்கன்னா இதை வி இந்த எண்கணித கணித பெயர் அப்படிங்கிறது உங்களுடைய இண்டிவிஜுவல் பெயராக இருக்கலாம் அல்லது நீங்கள் வியாபாரத்திற்கு வைத்த பெயராக இருக்கலாம் அல்லது உங்களுடைய குழந்தைகளுக்கு கூட நீங்கள் வைத்த பெயராக இருக்கலாம் இப்போ உங்களுடைய குழந்தையோடைய லைஃப்லையோ அல்லது உங்களுடைய லைஃப்லையோ ஒரு சில காலகட்டங்கள் அப்படிங்கிறது ஒரு நெகட்டிவான காலகட்டங்களாக இருக்குது அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டு இருக்கலாம் உத்தியோக இழப்பு ஏற்பட்டிருக்கலாம் வியாபாரத்தில் சரிவை நீங்கள் சந்தித்திருக்கலாம் திருமணங்கள் கைகூடாமல் எவ்வளவோ கனவுகளோட ஆனா அந்த கனவுகள் நிறைவேறாத ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய பகுதிகளில் நீங்கள் எடுத்து இருக்கலாம் ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு எண்கணித பெயர் அமையுதுன்னு வைங்க அது வியாபாரத்திற்கோ உங்களுக்கோ சரிவர படிக்காத படிக்காதவங்களுடைய குழந்தைக்கோ சரியான ஒரு பெயர் அமையும் பொழுது அது நிச்சயம் வந்து அந்த இடத்துல வந்து ஓரளவுக்காச்சும் வந்து சப்போர்ட்டிங் ஃபேக்டராக இருக்கும் அது விதி முழுசாக மாறிடுதான்னு கேட்டா அந்த இடத்துல வந்து நான் என்னுடைய முந்தைய பதிவில் கூட நம்ம நேயர்களுக்கு தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன் ஒரு காலில் வந்து ஒரு கனமான பொருள் விழுவணுங்கிறது உங்களுடைய விதியாக இருக்குதுன்னு வைங்க அந்த கனமான பொருளுக்கு பதில் ஒரு சாதாரண ஒரு பஞ்சு மூட்டையோ அல்லது ஒரு குண்டூசியோ உங்கள் காலில் விழுவுதுன்னா அது எந்த சேதாரத்தையும் உண்டு பண்ணது ஆனால் உங்களுக்கு காலில் விழக்கூடிய ஒரு பொருளுங்கிறது அந்த விதிங்கிறது நிகழ்ந்தே தீரும் ஆனால் பெரிய டேமேஜ்லேருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் இதை வந்து சித்பாவானந்தர் அப்படிங்கிற ஒரு விவேகானந்தர் வந்த சுவாமி சிவானந்தர் வழி வந்த ஒரு சீடர்கிட்ட கேட்கறாங்க அவருடைய தலை சிறந்த சீடர்கிட்ட கேட்குறாங்க ஒரு விதிங்கிறத வந்து நீங்கள் வந்து எப்படி சொல்லுவீங்க ஒரு விதிங்கிற இடத்துல கூட ஒரு மனிதன் அவனுடைய வைராக்கியத்தினால அந்த விதியை வெல்ல முடியுமா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன உதாரணத்தை நான் இங்கே சொன்னால் உங்களுக்கு ரொம்ப எளிதாக புரியும் இப்போ ஒரு மனிதனான நாம் ஒரு பிறப்பு எடுக்கும் பொழுதே ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள்ளார தான் நம்ம வாழ்க்கை அமைய போகுதுங்கிறத இறைவன் டிசைன் பண்ணி அனுப்பிச்சிடுறாரு ஒரு காம்பவுண்ட் வால்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நாலு பக்கம் சுற்றி இருக்கக்கூடிய காம்பவுண்ட் வால் இதை இன்னும் வந்து குறுகலான ஒரு ஜெயிலுக்குள்ளார ஒரு செலுக்குள்ளார நம்மளை இறைவன் வந்து போட்டுடுறாரு இந்த மனித பிறப்பை இப்போ கொடுத்து ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம டேரெக்டாக எதையுமே முழுசாக மாற்றிட முடியாதுனாலும் அந்த குறிப்பிட்ட செல்குள்ளார நம்ம எங்கே வேணாலும் நவுந்துக்கலாம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் தலைக்கு நேராக அந்த ஜெயிலுக்குள்ளாரையோ அல்லது நீங்கள் இருக்கக்கூடிய அந்த நாலு செவுத்துக்குள்ளாரேயோ ஒரு ஃபேன் இருக்குது அந்த ஃபேன் வந்து கலண்டு உழுவுற மாதிரி இருக்குது அது நிச்சயம் ஆபத்தை உங்களுக்கு விளைவிக்கும்னு தெரியுது அந்த இடத்த விட்டு நகர்ந்து அந்த நாலு சொத்துக்குள்ளார ஒரு கார்னரில் போய் உங்களால் நிற்க முடியும் இல்லையா அப்போ அது உங்களை காப்பாற்றும் இல்லையா அது மாதிரி தான் ஒரு எண்கணித பெயருங்கிறது உங்களுக்கு விதி மாற்றத்தை தரும் அது மாதிரியான அமைப்புங்கிறதுமே குருவினுடைய அருள் இருந்தால்தான் கிடைக்கும் அதனால தான் நான் எப்போதுமே சொல்லுவேன் இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்களுக்கு அந்த குருவினுடைய அருளாசிகளும் நீங்கள் வணங்கக்கூடிய இஷ்டதெய்வத்தினுடைய அருளும் இருந்தால்தான் இந்த குறிப்பு கூட கிடைத்து உங்களுடைய பெயரை நீங்கள் திருத்தி அமைத்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பே கிடைக்கும் ஏன்னா ஒரு எண்கணித பெயருங்கிறது அந்த அளவுக்கு வந்து பவர்ஃபுல்லானதுங்க ஒவ்வொரு தடவையும் எண்கணித பெயர் போதெல்லாம் என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு ஒரு பக்கம் நல்லது நடக்குதுன்னு அவங்க ஃபீட்பேக் அனுப்பும் போதெல்லாம் எனக்கு இங்கே ஏதாச்சும் காலில் அடிபடுவதோ விபத்துக்குள்ளாவதோ நிகழும் ஏன்னா ஒரு அம்பு எய்யப்பட்டுருச்சுன்னா அது வந்து எங்கேயாச்சும் போய் குத்தி நிற்கணும் அதுக்கான பாதிப்பு வந்து உங்களுக்கு கம்மியாக இருக்கும் தெரியாமல் நீங்கள் ரோடை வேகமாக க்ராஸ் பண்ணும்போது ஒரு வாகனம் உங்களை இடிக்க வருதுன்னா உங்களை தள்ளி விட்டுட்டு நான் அந்த வாகன வாகனத்துக்கு கீழே போகிற மாதிரி தான் உங்களுக்கு ஒரு சிராய்ப்போடு நீங்கள் தப்பிச்சுருவீங்க ஆனால் எனக்கு மேஜராக அடிபடுற மாதிரியான இருக்கிற சூழ்நிலையில தான் அந்த அளவுக்கு தான் வந்து இதில் வந்து ரொம்ப பொருள் அடங்கிய விஷயமாக இருக்குது ஸோ என்னை தற்காலத்து கொள்வதற்காகவே இதற்காகவே நான் வந்து வாசி யோகம் சித்தர்களுடைய ஜீவசமாதிகளுடைய அருளாசிகளை பெறுவது அந்த இடங்களுக்கு போய் அது மாதிரியெல்லாம் நம்ம வைத்து கொள்ளும் பொழுது தான் என்னால் பலன்களே சொல்ல முடியுது என்னுடைய கிளைண்ட்ஸுகளுக்கும் தற்பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்குது ஸோ உங்களுக்கும் இது போன்ற ஒரு வகையில் உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருந்தால் நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை ஆனால் சரியாக அமையாத பட்சத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் சரியாக இல்லாத சமயத்தில் உங்களுடைய பெயரும் உங்களை கைவிட்டுரும் எல்லா வகையிலையுமே ரொம்ப துன்பத்தை வந்து அது கொடுத்துரும் ஆனால் அந்த அளவுக்கு துன்பத்தை அனுபவிக்கணுமான்னு கேட்டால் அவசியம் இல்லை நீங்கள் வந்து அந்த உங்களுக்கான விதிக்கப்பட்ட விதிக்குள்ளார நீங்கள் ஒரு சேஃபான ஸோனில் உங்களை நீங்கள் வைத்து கொள்ளும் பொழுது அது எந்த அளவுக்கு உங்களை காப்பாற்றுமோ அந்த அளவுக்கான விஷயத்தை ஒரு எண்கணித பெயரும் ஒரு எண்கணித வியாபார பெயரும் நிச்சயம் உங்களுக்கு கொடுத்தே தீரும் அதன் மூலமாக நீங்கள் லைஃப்பில் வின் பண்ணியே தீர்வீங்க இந்த வகையில் இது தலையெழுத்தை மாற்றவே செய்யும் அப்படிங்கிறத உறுதியாக நீங்கள் நம்பலாம் ஸோ இதில் வந்து யாருக்கெல்லாம் வந்து திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கோ அவங்களுக்கு எண்கள் ரீதியாக நீ ஒரு சில தோஷங்கள் இருப்பதை நம்மளால் வந்து ரொம்ப தெளிவாக விளக்கி சொல்ல முடியும் யாருக்கெல்லாம் வந்து கடன் சிக்கல்களை உடன்ட்ருக்கீங்களோ யாருக்கெல்லாம் வியாபாரத்தில் தொடர் நஷ்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறீர்களோ நீங்கள் எல்லாருமே உங்களுடைய பிறந்த தேதியும் பேரையும் எனக்கு கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்கிரீன்ஷாட்டோடு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க மூன்று நாட்களுக்குள்ளார நான் உங்களுக்கான பதில் அனுப்புவேன் அந்த பதிலில் உங்களுடைய பெயர் அல்லது உங்களுடைய வியாபார பெயர் எந்த அளவுக்கு உங்களுக்கு பொருந்தி இருக்கா அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவல்கள் எல்லாத்தையும் நான் வந்து விளக்கமாக பதிவு பண்ணி அனுப்புகிறேன் அதை கேட்டுட்டு நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம் அது திருத்தம் பண்ணலாமா வேணாமான்னு அதுக்கான ப்ராசஸையும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன் ஆனால் மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விடுங்க மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன்